நியூஸ் போர்ட் செய்திகள். சென்னை சோழங்கநல்லூர் பழைய மகாபலிபுரம் சாலையில் உள்ள பொன்னியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா. செங்கல்பட்டு மாவட்டம் சோழங்கநல்லூர் பழைய மகாபலிபுரம் சாலையில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு பொன்னியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா வெள்ளிக்கிழமை அன்று நடைபெற்றது. ஸ்ரீமத் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாய் வேண்டுவோருக்கு வேண்டிய யாவும் வழங்கும் அம்பிகையாய் அருள் பாலித்து வரும் கிராம தேவதை அருள்மிகு பொன்னியம்மன் ஆலய சீரணோத்தாரண ஆலய விமான மண்டப அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நிகழும் குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, சஷ்டி திதி, உத்திராட்டதி நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்று காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் சிம்ம லக்கணத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினை தொடர்ந்து காலை எட்டு மணிக்கு மேல் மகா தீபாராதனையும் அருட்பிரசாதம் வழங்குதல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ச்சியாக சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் சோழங்கநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் உடன் இணைந்து ஆலய விழா குழுவினர் மற்றும் ஆலய நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.